நண்பர்களே, நான் இன்னைக்கு மணக்குடி வந்திருக்கேன். இதுதான் பாலம், மணக்குடி பாலம். பார்த்துடுங்க. பாலம் ரொம்ப பெரிய பாலம் மணக்குடி. இந்த ஏரியா பார்த்தோம்னா மலை, மலை காயல். அப்படியே எடுத்துட்டு கட் பண்ணி. இதுதான் மணக்குடி பாலம். 1, 2, 3. இங்கே வந்து ஃபுல்லாக கடல், அந்த சைடு மலை காயல், இங்கே வந்து கடல். பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க போகிற வள்ளங்கள், போட்டு, கோயில், இதெல்லாம் தெரியுதா? தெரியலன்னா நீங்கள் நான் பார்த்தீங்களா வள்ளம் வெயில் அடிக்கிறனால அப்படி இருக்குது. இதுதான் கடல், கோயில். இது பழைய பாலம் பார்த்துடுங்க. இதுதான் மணக்குடி கடல். இது காயல், மீன்பிடி துறை, இதெல்லாம் தான். பார்த்தீங்களா, இதுதான் கடல். காயல் கடலும் ஒன்று சேர்ற இடம். அதில் சுனாமி வந்து இதை தடுப்பு அணை எல்லாம் வச்சிருக்கு. கோயில், வள்ளங்கள் என்ன இருக்குது, எல்லாம் வள்ளம் மீன் பிடிச்சிட்டு வந்து என்ன ஒதுக்கி விட்ருக்காங்க பாருங்க. இது பாலத்துக்கு உள் சைடில் இருந்து நான் எடுத்து காணிச்சு தரேன். நல்லா அழகாக இருக்கும். நீங்கள் இந்த ரூட்டு வர சமயம் இந்த இடத்துல இருந்து போட்டோ எடுங்க, நல்லா இருக்கும். மணக்குடி இன்னு சொன்னாலே போதும். நிறைய சாயங்காலம் ஆகும்போது நிறைய ஆட்கள் வருவாங்க அந்த இடத்துல போட்டோ எடுக்குது. நல்ல ஷூட்டிங் பிளேஸ் போல இருக்கும். சினிமாவிலையும் பார்த்துடுங்க, நிறைய படத்தில் அந்த இடம் உங்களை காட்டி தருவாங்க. ஒன் சைடு மலை, ஒன் சைடு கடல். அது நீங்கள் பார்த்துடுங்க. நான் ரெண்டாவது ரோட்டில் நின்று எடுக்கு. பாலம் எல்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். இதிலெல்லாம் நிறைய பாட்டு சீனெல்லாம் வரும், பார்த்துடுங்க. பாய். இது எனக்கு மச்சான், ஏன்னா பையன் கூட வந்திருக்காவ. சும்மா அப்படி மணக்குடியை பார்த்து உங்களுக்கு ஒன்று காணிச்சு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதான் இந்த பாலம், மணக்குடி பாலம் பார்த்துடுங்க. ரொம்ப அழகாக இருக்கும். சீனரி எல்லாம் நல்லா இருக்கும். இந்த இடம் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போல். நிறைய படங்கள் எல்லாம் இங்கே தான் ஷூட்டிங். சுற்றி ஒருக்கா அப்படி பாருங்க. கடல், இயற்கை, அப்படி சுற்றி வர்றாங்க. எப்போ வந்தாலும் இங்கே வாங்க. இந்த இடத்துல வந்து ஃபோட்டோ எடுக்கு, வீடியோ எடுக்கு நல்லா இதாக இருக்கும். மக்களே, இந்த இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.